கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலே உங்களை ஆண்டவருடைய திருப்பெயரிலே வாழ்த்துகிறேன். தேவன் நம்முடைய கிருபையினால் உங்கள் நிரப்பி ஆசீர்வதிப்பாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பவுல் ஒரு அழகான வார்த்தையை சொல்லுகிறார். Our identity is not here. Our identity is with Jesus. என்னுடைய அடையாளம் என்பது இறைவனுடைய வருகைக்காய் காத்திருப்பதாகவும், என்னுடைய எதிர்கால திட்டம் ultimate aim is being with God in paradise. பரலோகத்திலே நான் அவரோடு சஞ்சரிக்கிற காலமாயிருக்க. சில பார்த்து கேட்டாக்க, என்னங்க வீடெல்லாம் கட்டிட்டீங்களா அப்படின்னு கேட்டாக்க, நமக்கு எதுக்குங்க இங்கே வீடு, அங்க இருக்க ஒரு வீடு அப்படிம்பாங்க. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. வெகு அழகான வார்த்தைகளை சொல்லுவார்கள். ஆனால் ஒரு காரியத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை பரலோகத்தை நோக்கி பயணிக்க செய்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த இடத்துல நம்முடைய வாழ்வு நிலைகள் சரியா இருக்க வேண்டும். சில மக்களை பார்த்து நான் பேசும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, இது என்னுடைய கூப்பிடணும்னா என்னை இதில் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் செய்தி அனுப்பணும்னா இன்னொரு நம்பர் இருக்குதுங்க, இந்த நம்பரை வச்சுக்கோங்கம்பாங்க. இரண்டுக்கும் வேறு வேறு. ஆனால் ஆண்டவர் இங்கே நம்மை தடம் பதிக்க வைத்து, இந்த பூமியிலே தடம் பதிக்க வைத்து இறைவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்து விண்ணக அரசை நோக்கி பயணிக்க செய்கிறார். விண்ணக அரசை நோக்கி பயன்படுத்த செய்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் கடிதத்துல 5ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, பூமிக்குரிய இந்த வீடு அழிந்து போனாலும், இது அழிவுக்குரிய வீடுதான், ஆனால் இந்த உலகத்துல இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் காத்து கொண்ட பரிசுத்தமும் சாட்சியின் வாழ்க்கையும் நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லுகிற ஒன்றாய், இறைவனோடு சஞ்சரிக்க செய்கிற ஒன்றாய் இருக்கும் வைக்கும் என்பதிலே மாற்றமில்லை. Our ultimate citizenship is in heaven. அதை புரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்கும் பொழுது, இந்த தற்கால உலக வாழ்க்கையில நம்மை சீர்படுத்திக் கொள்ளும் பொழுது, இறை வார்த்தையினால் புடமிடப்படும் பொழுது, நாம் புதிய பலனோடு இறைவனுடைய ராஜ்யத்தை நோக்கி பயணிப்போம் என்பதிலே மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. எங்களுடைய வாழ்வு உம்மிடத்துல இருக்கிறது. பரலோக பயணத்தை பயணிக்க முற்படும் பொழுது இந்த பூமிக்குரிய கூடாரம் அழியும் என்பதையும் பரலோகத்திலே எங்களுக்கு வாசஸ்தலம் உண்டு என்பதையும் நிலைநிறுத்தி வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.